எல்லா தெய்வமும் கைவிட்டாங்க, எல்லா ஹாஸ்பிட்டலும் கைவிட்டுச்சு, எல்லா டாக்டரும் கைவிட்டு போச்சு. இனிமே கடைசி கடைசியா வந்திருக்குன்னு சொல்லிட்டு 23 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கீங்க.
பாபாவை பார்த்த உடனே எங்களை ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு.
எந்த தெய்வம் கைவிட்டாலும் சாய் தெய்வம் கைவிடாது. 1000 குழந்தைகள் பெற வரம் தந்த அபூர்வ சாய்பாபா சொல்லலாம்.
Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னா என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா வியாழக்கிழமை அப்படின்னாலே சாய்பாபா தான். நாமளும் இப்போ ஒரு சாய்பாபா கோயில தான் இருக்கோம். வண்டலூர்ல இருக்கிற வழித்துணை சாய்பாபா கோயில். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, குழந்தை வர வேண்டி நிறைய பேர் எங்கெங்கயோ எவ்வளவு கோயிலுக்கு போயிருப்பாங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷல் அப்படி என்னன்னா, கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல இந்த குழந்தை வரம் கொடுத்துருக்கா அப்படின்றதான் இந்த கோயிலோட ஸ்பெஷல். வாங்க இந்த கோயிலை பத்தி நிறைய விஷயங்களை இன்னும் தெரிஞ்சுக்கலாம். vandalurvalithunaibaba கோயிலோட நிறுவனர் பாபா சாய்ராம்ஜி அப்பா அவர்களோட தான் நாம இருக்கோம். இந்த கோயிலை பத்தின நிறைய விஷயங்களும், இந்த கோயில் அவர் நிறுவனத்துக்கான காரணம் எப்படி எங்க தொடங்குச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன மிராக்கிள்ஸ் நடந்துச்சு அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஓம் சாய்ராம்.
வணக்கம் சாய்ராம். இந்த கோயிலை நிறுவனம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்ப தோணுச்சு?
எனக்கே தெரியாது.
அவர் நினைச்சா அவர் ஆட்கொள்வார். சாய்பாபா யாரை எப்படி வந்து பெனட்ரேட் பண்றாருன்னு யாருக்கும் தெரியாது. அது ஒரு கொடுப்பனை வேணும். இப்போ வந்து நிறைய உலகத்துல வந்து நிறைய மதங்கள் இருக்கு, நிறைய குருமார்கள் இருக்காங்க, நிறைய ஆலயங்கள் இருக்கு. இருந்தாலும் கூட இந்த ஆலயங்கள், இந்த குருமார்கள், இப்போ பெருமாளுக்கு வந்து லட்சக்கணக்கான ஆண்டுகள் இருக்குது, முருகனுக்கு கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை வந்து வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. ஆனா பாபா வந்து ஒரு நூற்றாண்டு தான், அவர் மறைஞ்சி ஒரு நூற்றாண்டு தான். சின்ன கோட்டு பக்கத்துல பெரிய கோடு போட்ட மாதிரி இந்த பாபானுடைய வழிபாடு உலகம் முழுக்க, இது யாரும் ப்ரொமோட்டர் யாரும் கிடையாது, தானா வளருது அப்படின்னா அது சுயம்புன்னு தானே சொல்லணும்.
கண்டிப்பா.
அதை வந்து யாராவது ஒருத்தவங்க துன்பத்தில் இருக்கிறாங்க, யாராவது ஒருத்தவங்க வந்து இனிமே எனக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லா தெய்வமும் கைவிட்டு போச்சு, எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டேன் கைவிட்டுட்டாரு, அந்த நிலைமைக்கு வர்றவங்களுக்கு பாபா வந்து துணை இருப்பார். எந்த தெய்வம் கைவிட்டாலும் சாய் தெய்வம் கைவிடாது, சொந்த பந்தம் கைவிட்டாலும் சாய் பந்தம் கைவிடாது அப்படின்னு நான் பாட்டு எழுதியிருக்கேன். அந்த மாதிரி அதை உண்மையில உணர்ந்து எழுதின பாடல் அது. அது கொஞ்சம் பிரபலமாயிட்டு இருக்குது. அந்த மாதிரி பாபா வந்து இன்றைக்கு பிரபலமா உலகம் முழுக்க இருக்கிறார் அப்படின்னா ஒரு இடம் இல்லை, உலகம் முழுக்க வியாபித்து ஆம்னி பிரசன்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்கிறார் அப்படின்னா, துன்பத்துல யார் இருக்கிறாங்களோ தேடி கண்டுபிடிச்சி உதவக்கூடிய ஒரு நல்ல நண்பன், நல்ல ஒரு குரு, நல்ல கடவுள் அப்படின்னு தான் சொல்லணும் பாபாவை. அது மாதிரிதான் என்னையும் எந்த விதமான ஏற்பாடு இல்லை, எந்த விதமான ஒரு முயற்சி இல்லை, என்னோட வந்து அவர் என்னை பெனட்ரேட் பண்ணிட்டாரு, என் மனசுல இருந்து உட்காந்துட்டாரு அப்படின்னு சொல்லணும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க குருஜியா, நீங்க சாமியா, சாமி யாருன்னு நான் தேடுறேன் தம்பி அப்படின்னு, உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க. சாயப்பா சொன்னார் அன்னைக்கு, சாயப்பா சீரடியில கேட்கும்போது ஒரு கோர்ட்ல நிப்பாட்டினாங்க பாபாவை. உங்க பேர் என்னன்னு கேட்டா எல்லாரும் என்ன வந்து பாபான்னு அழைக்கிறாங்க அப்படின்னு தான் சொன்னார். பாபாவுக்கு என்ன பிடிக்கும்? கருணையோடு இருந்தா பிடிக்கும், அவருக்கு வந்து உண்மையா இருந்தா பிடிக்கும், நேர்மையா இருந்தா பிடிக்கும். ஸோ நானும் ஒரு மனுஷனா என்னை ஒரு யூட்டன் அடிக்க வச்சு இன்னைக்கு நான் வாழ்றேன் அப்படின்னா ஒரு செகண்ட் இன்னிங்ஸ், ரெண்டாவது ஒரு வாழ்க்கையை கொடுத்து என்னை வாழ வைக்கிறாரு. என்னை வந்து மற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்க வைக்கிறார் அப்படிதான் சொல்லணும். அந்த அளவுக்கு என்னை வந்து ஒரு ஸ்தானத்துல வச்சிருக்கிறாருன்னா அவர் கொடுத்த பிச்சை. அவருக்கு நல்ல ஒரு வேலைக்காரனா எப்பவும் நான் இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
இங்க இந்த கோயிலோட ஸ்பெஷலா நாங்க கேள்விப்பட்டது வந்து குழந்தை வரம் தரும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தோம். இங்க நிறைய யங் கப்புள்லாம் வந்திருந்தாங்க.
அவன் நிறைய ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. என்னுடைய மனைவி வரலட்சுமி அம்மா இருக்காங்களே, அவங்க ராசியான கரம். அவங்க வந்து கொடுத்தாங்கன்னா அந்த கனி பாபா வந்து பாபாவுடைய பாதத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த கனி வச்சு கொடுக்கும்பொழுது அந்த கனி வந்து தேசி கனின்னு சொல்லுவாங்க, ராஜகனின்னுவாங்க எலுமிச்சம்பழம். அதுல வந்து மருத்துவம் மட்டுமல்ல, மாந்திரிகம் மட்டுமல்ல, அதுல வந்து ஆன்மீகமும் இருக்குது. அதை சாப்பிட்றவங்களுக்கு இது பிரசாதமா வெளிநாடுகள்லாம் கூட போயிட்டு 1200 குழந்தைங்க இது வரைக்கும் பிறந்திருக்கு. எவ்வளவு 1000 குழந்தைகள் பெற வரம் தந்த அபூர்வ சாய்பாபா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வரலட்சுமி அம்மாவுடைய கரம் வந்து ரொம்ப ஒரு ராசியான கரம். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நாளும் இங்க வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் இங்கே பிறந்த பிள்ளைகள் தான் வராங்க நிறைய. நீங்க பாத்தீங்கன்னா சாயங்காலம் அந்த குழந்தைங்க வந்தாங்கன்னா என்கிட்ட விளையாடுவாங்க. நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டுக்கணும் அதே கலர் ஆன்லைன்ல வந்து லைவ்ல பார்த்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வருவாங்க பிள்ளைங்க, பெரியவங்க இல்ல, சின்ன குழந்தைங்க. ஸோ அந்த அளவுக்கு பாபா மேல அம்மான்னு சொல்றதுக்கு முன்னாடி பாபான்னு தான் சொல்றாங்க பசங்க, குழந்தைங்க.
ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல குழந்தை பேருன்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா நிறைய பேருக்கு இருக்கு.
ஆமா, because of இது லைஃப் ஸ்டைலு, ஃபுட்டு, அவங்க எல்லாமே மாறி போச்சு.
அந்த மாதிரி பல வருஷமா குழந்தை இல்லாம இருக்கிறவங்க வந்து வேண்டுதலுக்கு அப்புறம் குழந்தை பிறந்து வரும்போது எப்படி அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி?
அழுதுகிட்டே வருவாங்க.
ஓகே.
நான் எல்லாத்தையும் போயிட்டேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா தெய்வமும் கைவிட்டாங்க, எல்லா ஹாஸ்பிட்டலும் கைவிட்டுச்சு, எல்லா டாக்டரும் கைவிட்டு போச்சு, இனிமே கடைசி கடைசியா வந்திருக்குன்னு சொல்லிட்டு 23 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருப்பீங்க. ஒரு கப்பல்ஸ் வந்து கல்யாணம் ஆயிட்டு 23 வருஷம் கழிச்சு, இப்ப 1200 குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்றேன் இல்லையா, அதுல பாதி பேருக்கு மேல 10 வருஷம் கழிச்சு பிறந்தவங்க.
நீங்க அதை எப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்க அந்த மாதிரி ஒரு சந்தோஷம்?
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்கும். எங்க அதாவது இப்ப நீங்க என்னுடைய குழந்தை, என்னுடைய மகள் நீங்க, ஸோ எனக்கு மகள் கிடையாது. ஸோ இங்க வர்றவங்க எல்லாம் அப்பான்னு கொடுக்கும்போது எனக்கு கிட்டத்தட்ட 500 1000 குழந்தை 1000 பிள்ளைங்க இருக்கும்போது அதை விட ஆனந்தம் என்ன இருக்குது? அடிக்கடி நான் சொல்வேன், கடவுளை வேண்டி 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 வரம் போட்டு வரம் கொடுத்தாருன்னா ஆண் குழந்தை பிறக்கும், கடவுளே வந்து பிறந்தாங்கன்னா பெண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பெண் குழந்தை பிள்ளைகள் வந்து என்ன அப்பான்னு கொடுக்கும்போது அந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. சொர்க்கம் வேற இல்லை, இங்கதான் எனக்கு.
இந்த கோயில் வந்து எப்படி உங்களுக்கு தெரியும்? எவ்வளவு வருஷமா இங்க வரீங்க?
இங்க கோயில் வந்து எவ்வளவு வருஷமா எங்களுக்கு தெரியாது. பட் வந்து எங்க தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய வாட்டி வந்திருக்கோம். எது நினைச்சாலும் சாமி கரெக்டா செய்வாங்க. நம்ம வேண்டுனதை கரெக்டா செய்வாங்க. நம்ம எது நினைச்சாலும் கஷ்டத்துல இருந்தாலும் சாமி நமக்கு வந்து கூட துணைக்கு இருந்துட்டு நம்மளை காப்பாற்றுவாங்க.
இப்ப இங்க ஏதாவது வேண்டிக்கிட்டு உங்களுக்கு நிறைவேறி இருக்கா?
நிறைய பேர்.
அதனாலதான் தொடர்ச்சியா வர ஆரம்பிச்சு.
ஆமா.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். நாங்கள் இங்கே தான் பக்கத்தில் ஊர பக்கத்தில் தான் வரோம்.
ஓகே.
எங்கள் அம்மா வார வாரம்
அதுக்காக சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னங்க,
அதனால
இல்ல என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்க?
வேண்டுதல் பர்சனல்.
சரி. ஏன்னா அந்த கோயிலோட ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா குழந்தை வரம் தரும் கடவுள் அப்படின்னு தான் சொல்லிருக்காங்க. நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு மேல எங்க குழந்தையும் பிறந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. உங்களை பார்த்தா ஒரு நியூ கப்பலா இருக்கீங்க. சோ கண்டிப்பா வந்து உங்க வேண்டுதல் அதுவாதான் இருக்கும், அது நடக்கணும்னு நாங்க வந்து
வேண்டுதல் நிறைவேறதுன்னா கண்டிப்பா சொல்லுவோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நாங்கள் வார வாரம் இந்த கோயிலுக்கு அம்மா வருவாங்க.
ஓகே.
நாங்கள் அம்மா சொல்லி நாங்கள் அதிகமாக கோயிலுக்கு நார்மலாக வர்றது தான். குழந்தை வரன்றதை விட நாங்கள் நார்மலாக சாய்பாபானா பிடிக்கும்.
இப்ப கோயிலுக்கு வரும்போது என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு?
நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு.
ஓகே.
ஓகே, பாசிட்டிவ் வைப் இருக்கு. இன்னொன்று வந்து டைட்டாகவே இருக்க மாதிரி ஒரு பாபா நேரடியாக.
நேரடியா கடவுளை பார்க்க முடியும்.
பாபாவை பார்த்த உடனே எங்களை ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவர் பார்த்த உடனே அந்த கண்ணுடைய மேக்னெட் அப்படியே இழுக்கிற மாதிரி பவர் அப்படியே வைப்ரேஷன் ஆயிடுச்சு எனக்கு. அதுல இருந்து நாங்க தொடர்ந்து இங்கதான் வந்து சேவை பண்ணிட்டு இருக்கோம். பாபாவை தாண்டி அவங்களும் வந்து எங்களுக்காக ப்ரே பண்றது, எங்களை ஒரு குடும்பத்துல ஒருத்தரா பங்கெடுத்துக்கிறது, ஒரு ஃபேமிலி மாதிரி. சாய் சேனா குடும்பம்னா ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். பாபா வந்து வேண்டிக்கிட்டா இங்க ஒரு குறை இருந்ததே இல்லை, எல்லாம் நிவர்த்தி ஆயிட்டு தான் இருக்கு. அது கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கும்.
இந்த ரொம்ப நாள் குழந்தை பிறக்காதவங்களுக்கு அவங்க எலுமிச்சங்கனி கொடுத்து சிலவங்களுக்கு வந்து 1வது வாரமே குழந்தை இது பிரெக்னென்ட் ஆகிட்டாங்க. சிலவங்க வந்து 5வது வாரம் 6வது வாரம் பிறக்கிறாங்க. இது ஒரு 1000க்கு மேல குழந்தை பிறந்திருக்கு. அது வந்து பாபாவுடைய மகிமை தான். அந்த கிட்ட ஒண்ணுக்கு இல்லை. எங்க அப்பாவும் பாபா டிவோட்டிஸ் தான்.
வழித்துணை பாபான்னாங்க. அந்த நேரத்துல எனக்கு சமயத்துல அந்த வழித்துணை பாபா அந்த வந்து வேணேன். அப்பதான் எனக்கு உதியெல்லாம் போட்டு என்னோட விதியே மாத்தினாரு. விதி மாத்தும் போது இந்த உதி போட்ட உடனே என்னோட விதி மாறி போயிடுச்சு. என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இருக்குது, அவரு பாத்துவாரு. இங்க வந்து காலை எடுத்து வச்சேன், சீரடிக்கு போனேன். எவ்வளவு பேருக்கு நான் மண் எடுத்து வந்து கொடுத்தேன். அந்த மண் எடுத்து வந்து கொடுத்து இன்னைக்கு எவ்வளவு பேர் நல்லா இருக்கிறாங்க. அது நான் செய்யல, அப்பா செய்ய சொல்றாரு, நான் செய்யறேன். எவ்வளவு சொத்து சுகம் இருக்கும், எல்லாம் இருந்தும் இந்த குழந்தை குட்டி இல்ல, எல்லாம் அந்த வயிற்றுன பாபா கிட்ட வந்து கனி வாங்குவாங்க. கனி வாங்கின உடனே அம்மா கையால கனி வாங்குவாங்க, அப்பா கையால ப்ரே பண்ணுவாங்க. ப்ரே பண்ணும்போது அந்த குழந்தை பாக்கியம் எவ்வளவு சந்தோஷமா கிடைக்கும் தெரியுமா? அப்படியே ஒரு வருஷம் பார்த்து பார்த்தா குழந்தை அப்பா அந்த கோயில வந்தா நான் பிரார்த்தனை பண்ணேன், குழந்தை வந்துட்டு என் பையன் அப்படின்னு போது சாய் பாபான்னு வைங்க அப்படின்னு அதுதான் பெரிய சந்தோஷம். அந்த கோயில், அந்த கோயில வந்து தலம் அந்த மாதிரி தலம். இது வந்து எங்க இருக்குதுன்னா பெருங்காலத்தூருக்கும் வண்டலூருக்கும் நடுவு தண்டுல இந்த பைபாஸ்ல சங்கீதா ஹோட்டலுக்கு பக்கத்துல வை துணை பாபா. எப்பவுமே வாருங்கள், 24 மணி நேரம் அந்த பாபா கோயிலு ஓப்பன்ல தான் இருக்கும். யார் வேணாலும் வந்து பிரார்த்தனை பண்ணலாம், யார் வேணாலும் நல்லா இருக்கலாம்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஏகப்பட்ட சிகிச்சை பண்ணி கூட குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்க வந்து இந்த ஆலயத்துல சாய் வரலட்சுமி அம்மா கிட்ட பாபாவின் அருளால் பூஜை செய்யப்பட்ட அந்த எலுமிச்சம் கனி பெற்று உண்ட பின்பு ஒரு வாரம் அல்லது 2 வாரம் அல்லது 3 வாரங்களில் ஒரு மாதங்களில் கர்ப்பமாகின்றார்கள். அது என்ன தெரியல, அதனுடைய பாபாவின் அருளால் அம்மாவின் கை ராசி என்றும் சொல்லலாம், பாபாவின் அருள் என்று சொல்லலாம். அது நிறைய பேர் 20 ஆயிரம் ஆகி கூட இந்த கவலையில் வருத்தத்தோட வந்து அம்மாட்ட எலுமிச்சம் பழம் வாங்கி அப்படியே அந்த குழந்தை பாக்கியம் பெறுகின்றார்கள். அவர்களே நேரில் வந்து அந்த குழந்தை பாக்கியம் பெற்றதை அப்படி கண்கலங்கி சொல்லுகிறார்கள். குழந்தை பெற்ற பிறகு கொண்டு வந்து பாபாவின் வாயத்தில் வைத்து அதற்கென்று நிர்ணயிக்கப்பட்டுள்ள உருவாக்கப்பட்டுள்ள அந்த தொட்டியில் இட்டு மிகவும் அந்த ஆனந்த கண்ணீர் விட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல பிரச்சனை, கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் உள்ளவங்க இங்க வராங்க. சாய்ராம் கிட்ட சொன்ன உடனே இங்க ஒரு பிரார்த்தனை சீட்டு இந்த இந்த ஸ்டால்ல வந்து பிரார்த்தனை சீட்டு ஒன்று விற்கிறாங்க. அதை வாங்கி பிரச்சனை எழுதி செல் நம்பர் பாபாவின் பாதத்தில் வைத்து பூஜை செய்தவுடன் சாய்ராம்ஜி அவர்கள் அனைத்து விண்ணப்பங்களையும் கூட்டு பிரார்த்தனை வைக்கிறார். ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனையில் 100% வெற்றி சின்னம். நிச்சயமாக பலனடைந்து அவர்களே வந்து கொஞ்சம் மைக் கொடுங்களேன், என் மனதில் பட்ட சந்தோஷத்தை சொல்லுகிறேன் அப்படியே பேசுறாங்க. ஒருவர் வாரந்தோறும் வியாழக்கிழமை வந்தா என்ன நடக்குது, என்ன ஒரு மிராக்கிள் என்பதை கண்கூடாக பார்க்கலாம். உண்மை.